கார்த்திகை தீப நாளை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா கோவை நாச்சிப்பாளையம் உழவர் மார்க்கெட் பகுதியில் உள்ள அருள்மிகு அய்யாசாமி திருக்கோயிலில் நடைபெற்றது. சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால், பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலேயே தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் அனைத்து சிவன் கோயில்களிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை பொள்ளாச்சி தாலுகா மதுக்கரை ஒன்றியம் நாச்சிப்பாளையம் உழவர் மார்க்கெட் பகுதியில் உள்ள அருள்மிகு அய்யாசாமி திருக்கோயிலில் 19ஆம் ஆண்டு கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோயிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு விநாயகர், முருகர் மற்றும் அய்யாசாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கார்த்திகை தீபம் ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் தரிசனம் செய்து கோவில்களில் பெண்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கோயில் நிர்வாக தலைவர் அய்யாசாமி, நாசிப்பாளையம் உழவர் தக்காளி மார்க்கெட் வியாபாரிகள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், எழுத்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு அய்யாசாமி திருக்கோயிலில் மாதம் 5 நாட்கள் பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி மற்றும் அபிஷேக பூஜை போன்றவை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
இளமையும் குன்றாத இளமையும் பழுதினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகல தனம் தரும், கல்வி தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா கணம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே திருச்சிற்றம்பலம். பெரிய தட்டு வச்சு அதன் மேல இதை வச்சு இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனாலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மயில சிவபுராணம் முதலான் தங்கருணை கங்காத்தவன் எய்தி என் எதற்கெட்டா எழிலால் கடல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே நின்றிருஞ்சி பொல்லா வினையே போலுமாறு உதவியே கல்லாய் மனிதராய் பேயாய் சனங்களாகி வல்லுசுரராகி முனிவராகி தேவராகி செல்லா நின்ற
ஸ்ரீ ஐயா சுவாமி நம. பூஜாம் கரிஷ்யே.
எல்லாரும் மனசில் நினச்சிக்கோங்க, அவங்க பேர் நட்சத்திரம் எல்லாம் எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அவங்க பேர் நட்சத்திரம் எல்லாம் மனசில் நினச்சிக்கோங்க. அருள்ஜோதி கணபதி ஏழுபடி ஐயாசன நந்திகேஸ்வராய நமஹ. இது கார்த்திகை தீப ஜோதி பூஜாம் கரிஷ்யோப்யோ.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேலமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி, நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்கு. சும்மா
அதுக்கப்புறம்.
அரகரா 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 அரோகரா. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, ஐயா நந்தி கடவுளுக்கு, அஜலட்சுமிக்கு, காவல் தெய்வத்துக்கு, சக்திவேலுக்கு, கரட கம்பத்துக்கு, அரகரா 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 அரோகரா அரகரா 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 அரோகரா. பாலிக்கும் மேலும் என் பூமியை என் அன்பு விநாயகருக்கு அரகரா அரகரா அரோகரா. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, பட்டீஸ்வரர் பட்டணீஸ்வரர் பூங்கோதை அம்மனுக்கு, ராமேஸ்வரர் பர்வதவர்த்தினி சிவலோக நாயகி அம்மன் சிவலோக நாயகருக்கு, ஆண்டவர் மனோன்மணி அம்மனுக்கு, தர்மலிங்கேஸ்வரருக்கு, ஈஸ்வரர் பர்வதவர்த்தினி அம்மனுக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருக்கு, தஞ்சாவூர் பெருவுடையார் பெரிய நாயகி அம்மனுக்கு, சிவலோக நாயகி அம்மன் சிவலோக ஐயா மலைக்கு.
மேலே
அரகரா அரகரா அரோகரா. நேரம் பிடிச்சி கொடுக்க ரெண்டு கையிலையும்.
அரோகரா.
அரகரா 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 அரோகரா.
திருவண்ணாமலை ஜோதிக்கு, திருவண்ணாமலை ஜோதிக்கு, ஐயா சாமிக்கு, ஐயா சாமிக்கு, வேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. அரகரா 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 அரகரா.
அரகரா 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 அரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு, பத்ரகாளி அம்மனுக்கு, ராஜகணபதிக்கு, செல்வ கணபதிக்கு.
என் பேர் ஐயாசாமி, இவர் பேர் ராஜசேகரன். நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் தக்காளி கடைக்கு முதல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டாவது இங்கே விவசாயிகள்லாம் பிரியப்பட்டு ஒரு மார்க்கெட் ஆரம்பிக்க சொன்னாங்க. இங்கே நாச்சிகுளத்தில் அங்கே சைட்டில் மார்க்கெட் ஆரம்பித்தோம். ரெண்டாவது அங்கே கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து இந்த ஒரு 5 ஏக்கரா இங்கே நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் வாங்கிங்கன்னு சொன்னாங்க. அதைய நாங்கள் வாங்கினோம், மார்க்கெட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு. வாங்கினப்போ தான் இது வந்து ஒரு 300 ஆண்டுகளாக இங்கே ஐயாசாமி மேடு என்று பேர் இந்த இடத்துக்கு. அந்த இடத்துல ரோட்டில் வந்து இந்த தெய்வம் வந்து அங்கே இருந்தது. ஒரு சின்ன சாமி மாதிரி வச்சு வழிபட்டுருந்தாங்க இந்த பக்கத்தில் இருக்கிற விவசாயிக பொதுமக்கள் எல்லாம். அப்புறம் நாங்கள் இந்த இடத்த வாங்கி இங்கே மார்க்கெட் பண்ணின பின்னாடி எல்லோரும் சேர்ந்து இந்த கோயில் கட்டிடலாம், ஏன் ரோட்டில் இருக்குது அப்படி ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு கட்டிடலான்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆலயம் இங்கே ஆரம்பித்தோம். என்னுடைய பேர் ஐயாசாமி, இந்த ஆலயம் ஐயாசாமி அங்கே இருந்தது. எங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த கொடுத்து உட்கார வச்சு அவர் வளர்ந்துருக்காரு, எங்களையும் வளர்த்திட்டு இருக்காரு. அதுதான் உண்மை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதையெல்லாம் நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மார்க்கெட்டுக்கு இது ஒரு பெரும் உறுதுணை. இங்கே வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம், பெரிய பெரிய பிரச்சனை எதுவும் நடக்காமல் அவர் பார்த்துக்கிறாரு. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு பண்ண வேண்டியது பண்ணிகிட்ருக்குறோம். அதுதான் இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி வந்து அபிஷேக பூஜை முடிஞ்சது. இனிமேல் ஜோதி அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடக்குது. அன்னதானம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த மாத பூஜை இந்த 18 வருஷமாக பிரதோஷம் பண்ணுறாங்க. அந்த குடும்பத்தார், சில குடும்பத்தார் கிருத்திகை பண்ணுறாங்க, சில குடும்பத்தார் பௌர்ணமி பண்ணுறாங்க, பிரதோஷம் பண்ணுறாங்க. இப்படி 5 நிகழ்வு இந்த 18 ஆண்டாக நடந்துட்டு இருக்குது அபிஷேகம். அதில் அன்னதானம் நடக்குது. சில பேர் பிரியப்பட்டு அன்னதானம் பண்ணுறாங்க.
இந்த 18 ஆண்டுகளாக இந்த மாத பூஜை செய்து வரும் சந்தாதாரர்களின் குடும்பத்தாரரும் சுற்றமும் நட்பும் தொழிலும் விவசாயமும் அந்த ஊர் மக்களும் அந்த பகுதி மக்களும் இந்த ஊர் மக்களும் இந்த பகுதி மக்களும் எல்லா நலனும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அதே பொருட்டு நல்ல மழை ஒன்றுதான் எல்லா மக்களையும் நல்லா இருக்க செய்யும். நன்றாக மழை பெய்து கிணறு, குட்டை, குளங்களெல்லாம் நம்பி மக்கள் மனதில் தண்ணி பஞ்சம் தீரும் அளவுக்கு நன்றாக மழை பெய்ய வேண்டும். விவசாயம் இந்தியா பூரா விவசாயம் செழிக்க வேண்டும். தொழில் வளம் பெருக வேண்டும். கல்வி வளம் பெருக வேண்டும். கல்வி கற்கும் மாணவ மாணவிகள் நன்றாக கல்வி பயின்று நன்றாக ஒரு வேலை தேடிக்கொள்ள வேண்டும். பிறகு தாய் தகப்பன் சொல் கேட்டு அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கெல்லாம் இந்த கடவுள் அருள் புரிய வேண்டும் என்று எல்லா பக்தர்களின் சார்பாக அந்த கடவுளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இந்த அன்னதானம், இன்றைய அன்னதானத்தை வழங்குபவர்கள் VKS கிருஷ்ணர் குடும்பத்தார், இந்த கிருஷ்ணசாமி கவுண்டர் குடும்பத்தார் இந்த அன்னதானத்தை வழங்குகிறார்கள். அந்த குடும்பத்தாரரும் சுற்றமும் நட்பும் தொழிலும் விவசாயமும் அந்த ஊர் மக்களும் அந்த பகுதி மக்களும் இந்த ஊர் மக்களும் இந்த பகுதி மக்களும் எல்லா நலனும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.